யோ மொட்டை, என்னையா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா? உங்களால என்ன பிடிக்க முடியாது. ஏன்டா மொட்டை மண்டை, கையில விலங்க மாட்டிருக்கேன், பிடிக்க முடியாது சிரிக்க முடியாதுன்னு காமெடியா பண்ணிட்டு இருக்கா? அந்த வளங்கெல்லாம் எனக்கு கிழங்கு சாப்பிடுற மாதிரி. இப்ப பாருங்க. சார், மொட்டை மந்திரம் போட ஆரம்பிச்சிட்டான் சார், மந்திரம் போட ஆரம்பிச்சிட்டான். இங்க பாரு மொட்டை, நீ என்னதான் விதவிதமா மந்திரத்தை போட்டாலும் உன் கொடையால இங்க வர முடியாது. என் கொடைக்கு என்ன ஆச்சு? என் கொடைய என்ன செஞ்சீங்க? உன் கொடைய பத்திரமா ரூம்ல போட்டு பூட்டி வச்சுட்டோமுடே. இங்க பாரு மொட்டை மண்டை, உனக்கு வேற வழியே இல்ல. ஒழுங்கு மரியாதையா அந்த பேச்சு தாய் எங்க இருக்கான்னு சொல்லு. நீங்க என்ன பிடிச்சிருக்கலாம், என் கொடையையும் பிடிச்சிருக்கலாம், ஆனா உங்களால எங்க பாப்பா பேச்சு தாய பிடிக்கவே முடியாது. ஏண்டா எடுபட்ட பயலே, ஐம்பத்தஞ்சு வயசு ஆயாவை போய் பாப்பான்னு சொல்லிட்டு இருக்கா? உங்களுக்கு வேணா அவங்க ஆயாவா இருக்கலாம், ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க பேச்சு தாயி பாப்பா தான். ஏலா மொட்டை மண்டை, உனக்கு மண்டையில முடிதான் இல்லைன்னு பார்த்தா அறிவு கூடவா இல்ல? ஐம்பத்தஞ்சு வயசு ஆயாவை போய் பாப்பான்னு சொல்றா. ஏய், உன் பேரு தானே அந்த டொன் டொன் ஆண்டி? நீ அந்த ராணியோட மருமக தானே? எங்க பேச்சு தாயியா கிழவின்னு சொன்னா எனக்கு ராத்திரி அந்த பூனை சிலை உன்னை கிழவிகளோட கிழவியா உட்கார வைக்க போவது பாரு.
ஐயா மொட்டை தம்பி, நான் உங்களுக்கு என்னையா துரோகம் செஞ்சேன்? யாயா என்னையே விரட்டுறியோ?
ஏமா போயும் போயும் இந்த மொட்டை மண்டைக்கெல்லாம் பயப்படாதியம்மா, நாங்க இருக்கோம்.
நீங்க இருப்பிய, நான் இருக்கணும்ல. போச்சு, எல்லாம் போச்சு. இன்னைக்கு ராத்திரி அந்த பூனை செல்ல என்னையும் இவியல மாதிரியே மாத்தி போடும். மருமகளே மருமகளே வா வா. புல்டவுசர் யாருனாலும் இப்ப புள்ளிமான் மாதிரி சிரிக்கிறீங்களே எத்தே. ஏ அம்மா, நினைச்சு பார்த்தாலே பயங்கரமான இருக்கு.
ஏம்மா பயப்படாதியம்மா, உங்களுக்கு ஒன்னும் ஆகாது.
இன்னைக்கு அந்த பூனை சிலை கிட்ட இருந்து தப்பிக்க வேற வழியே இல்ல. ஒரு நிமிஷம்.
எங்க முன்னோர்கள் வளர்த்த மரம் என்ன காப்பாத்திருச்சா? அதேதான், எங்க முன்னோர்கள் வளர்த்த மரம். பூனை சிலை கிட்ட இருந்து தப்பிக்க வழி கிடைச்சிடுச்சு. எத்தே, நீங்க இப்படியே ஆ ஆன்னு சொல்லிட்டு இருங்க, நான் போய் ஆலமரத்துல ஒளிச்சிக்கிறேன். பாய், வரட்டா. என்னாச்சுமா உங்களுக்கு? நடு ராத்திரி இந்த மரத்துக்கடிக்கு கூட்டு வந்து பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிய. யாய், நல்லா கேட்டுக்கங்கடி, இன்னைக்கு ராத்திரி என்ன நடந்தாலும் சரி, நீங்க யாரும் இந்த சிவப்பு கோட்டை தாண்டி போக கூடாது, சரியா? ஏமா என்னமா சொல்றீங்க? ராத்திரி முழுக்க இந்த மரத்துக்கடியிலேயே எப்படிமா கிடக்க? கிடக்கணும்டி, இந்த மரத்துக்கடியில தான் கிடந்தாகணும். அந்த பூனைச்சலை அடுத்து என்ன உங்க பாட்டி மாதிரி ஆக்கிறோம், பிறகு ஒன்ன அப்புறம் ஒன்ன, இப்படியே நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அந்த பூனைச்சலை அழிச்சிரும். அதுக்கு நாம விடக்கூடாது. அந்த பூனைச்சலையால இந்த கோட்டை தாண்டி உள்ள வரவே முடியாது. அதனால நாம தைரியமா இங்கேயே இருக்கலாம். சரியா போச்சு போங்க. அப்ப ராத்திரி முழுக்க இந்த மரத்துக்கடியில தான் இருக்கணுமா? யாய் யாய், ரொம்ப ஃபீல் பண்ணாதீடி, ஒரு நைட்டு தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஆமா, இப்பவே சாப்பாடு போடுது, வயிறு கூப்பாடு போடுதுமா. ஏய், நீங்க இந்த மாதிரி கேப்பியன்னு எனக்கு முன்னாடியே தெரியுமுடி, அதான் எல்லாம் திட்டம் போட்டு தான் நடத்திருக்கேன். ஏய், லேசா பசிச்சா இந்த லேஸ் சாப்பிடுங்க, பயங்கரமா பசிச்சா இதோ சிலிண்டர் இருக்கு, ரெடிமேடு அடுப்பு இருக்கு, அப்புறம் பிரியாணி சமைக்கிறதுக்கு குக்கர் இருக்கு, அதுவும் இல்லாம தாக எடுத்துச்சுன்னா குடிக்க தண்ணி கேன் இருக்கு, பாத்ரூம் வந்தா ரெடிமேடு பாத்ரூம் செட் இருக்கு, தலைக்கு வைக்க தலை காணி இருக்கு, தரையில படுக்க ஓலை பாய் இருக்குது, பாட்டு கேட்க ஹெட் பான் இருக்குது. இவ்வளவு ஏன் போர் அடிச்சா பாக்கியலட்சுமி சீரியல் பாக்குறதுக்கு டிவியும் இருக்குது.
தேங்க்யூமா.
பாக்கியலட்சுமி இல்லத்தரசியின் கதை விரைவில்.
அடே கப்பா, ஏமா செத்தோண்ட இடத்துக்குள்ள ஒரு ஊட்டையே இறக்கிட்டீங்க போங்க.
யாய், ஒவ்வொன்னும் திட்டம் போட்டு தாண்டி செஞ்சிருக்கேன். இன்னைக்கு ராத்திரி அந்த பூனை சிலையால என் கிட்ட கூட நெருங்க முடியாது.
என்ன ஆனாலும் சரி, என்னோட மூணு ஃப்ரெண்ட்ஸோட குடும்பம் ஒட்டு மொத்தத்தையும் முழுசா அழிப்பேன்.
ராணி, இன்னைக்கு ராத்திரியே உன் மருமவளை உன் கூடயே அனுப்பி விட்டுறேன்.
ஹலோ ஹலோ ஐயா ஐயா, அந்த பூனைச்சல நவுந்துட்டு. வெரி குட், நான் நினைச்சது சரியா போச்சு. அந்த பேச்சு தாயி அவ சூனிய வேலைய ஆரம்பிச்சிட்டாளாட்டுக்கு. ஐயா ஐயா, அந்த சைனா மண்டையன் பத்திரமா இருக்கான்ல? ம் ஆமா ஏட்டையா, இங்கதான் கொரட்டை விட்டு பத்திரமா தூங்கிட்டு இருக்கான். ஐயா அவனை நல்லா கண்காணிங்க ஐயா, தப்பிச்சு ஓடிட போறான். Don't worry ஏட்டையா, I will take a close look on him. அந்த சிலை எங்க போகுது என்ன பண்ணுதுங்கிறத மட்டும் லைவா ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இரு, சரியா? பாப்பா வந்துட்டாங்க, இனி உங்க கதியெல்லாம் அதோ கதிதான்.
ஏண்டா அவிச்ச முட்டை, உனக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா ஒரு பேயைய யூனிஃபார்ம் மாட்டிட்டு வர சொல்லுவா. விட்டா எங்களை வெள்ளை சாக்ஸ் கருப்பு சூவ மாட்டிட்டு வர சொல்லுவியாடா? ஏக்கா, பேய்க்கு தான் காலே இருக்காதே, அப்புறம் எப்படிக்கா ஷூ மாட்டுவீங்க? இதோ எப்படி தாண்டா.
அச்சச்சோ, ஏம்மா ஏம்மா அங்க பாருங்கம்மா, அப்ப போன செல்ல வந்துட்டு. அம்மாடி,
போன சலை வணக்கமுங்க. ஐயா பூனைச்சலை, நீங்க என்னதான் முக்குனாலும் உங்களால இந்த கோட்டை தாண்டி வர முடியாதுங்கோ. நீங்க கியாவ் கியாவ்னு கத்துனாலும் உங்களால வர முடியாதுங்கோ. அமைதியா உட்கார்ந்து டிவிய பாருங்கோ. பூனைக்கே ஒரு காலம் வரும்போது இந்த பத்திரகாளிக்கு ஒரு காலம் வராதா? என்ன நடக்குது இங்க? நிச்சயம் வேற வழி இருக்கும். எக்கா பத்திரகாளி அக்கா, யாப்பிள சுச்சுதான் நீ நீ இங்க என்ன செய்றா? எக்கா பத்திரகாளி அக்கா, உங்களை காணன்னு இம்புட்ட தூரம் தேடி வந்திருக்கேன்க்கா. வாங்கக்கா, கார்ல கறி குழம்பு இருக்கு, வாங்க வந்து சாப்பிடுவோம். அம்மா சுச்சுதா, ஆனா அந்த பூனைச்சலை. ஏக்கா அந்த பூனைச்சலை அதோ அந்த பக்கமா போயிருச்சுக்கா, பயப்படாதீங்க. நீங்க தைரியமா வாங்கக்கா, நாம கறி குழம்பு சாப்பிடலாம். என்ன மன்னிச்சுக்கோங்க சுதா, நான் புரட்டாசி விரதத்துல இருக்கேன். ஏக்கா, காட்டுக்கே ராஜாவான சிங்கம் விரதம் எடுக்கலாமா? தைரியமா வாங்கக்கா. அப்படிங்கிற? ஆமாக்கா, ஆமா ஆமா. அப்ப சேரி புலச்சுதா, நீ உன் கார்ல அந்த கறி குழம்ப ஒரு தட்டுல குவாரி போட்டு எடுத்துட்டு வா, நான் இங்க உட்காந்து அமுக்கு அமுக்குன்னு சாப்பிடுறேன், சரியா? ஏன்னா என்ன ஆனாலும் சரி, இந்த குவாட்டை விட்டு நான் தாண்ட மாட்டேன். யாபுல நல்லா எண்ணெயில மிதக்கிற கறியா பார்த்து எடுத்துட்டு வா, சரியா? ஆ, இப்பவும் சொதப்பிருச்சே. ம், இவையலை எப்படி வெளியே வர வைக்கிறது? புரிஞ்சிருச்சு. பிள்ளைவளா, சுதா மட்டும் கறி குழம்பு எடுத்துட்டு வந்தது ஒரு வெட்டு வெட்டிடுவான், சரியா? ஓகே.
ஓகே.
சுக்கி அம்மா, கிளாஸ் டீச்சரா? டீச்சர் நீங்க எப்படி இங்க இங்க? சுக்கி அம்மா, உங்க புள்ள நூத்துக்கு நூறு மார்க் வாங்கியிருக்கா. நூறு மார்க்கா? நானா? சுக்கி கண்ணு, சுக்கி ராஜாத்தி, வாமா இந்த மார்க் ஷீட்டை வாங்கிக்க. இதோ வந்துட்டேன் மிஸ். ஏய் நில்லு. ஏம்மா என்னாச்சுமா? ஏம்மா தள்ளி விட்டியே? ஏய் வந்திருக்கிறது உன் கிளாஸ் டீச்சர் இல்லடி, திரும்பி பாரு. Oh my God! அம்மா! ஏலா பூனை, நீ என்ன செஞ்சாலும் சரி, நாங்க யாரும் இந்த குவாட்டை விட்டு தாண்டி வர மாட்டோம்.
எட்டு பத்து எட்டு பத்து. உங்களுக்காக சுட சுட போண்டா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அட கடவுளே, இந்த மனுஷன் வேற நேரம் கெட்ட நேரத்துல வந்திருக்கானே.
எம்மாடி.
<laughs>